ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம். ஒரு ஆள் பிடிச்சா தங்கம். பிடிங்க. ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா. ஒரு ஆள்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு பரிசாக வழங்கப்படுகிறது.
புதுக்கோட்டை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வெளியே வெளியே வருதுப்பா. பிடி பாப்போம். வாப்பா வெளியில வா. விட்டு சூப்பர். பிடி பாப்பா. எத்துது, சுத்தி பாக்குதுப்பா. எல்லாரும் இருக்கீங்களா இல்லையான்னு பாக்குது. சுத்தி பாக்குது. பாக்க அழகா. ஆடடா. இந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்பா. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் தங்க மோதிரம். அந்த மாட்டு உரிமையாளர் வாங்கிக்கப்பா.
மாட்டு உரிமையாளர் வாங்கிக்கப்பா.
மாட்டினுடைய உரிமையாளர் இதை வாங்கிக்க. அடுத்தது
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக மாட்டு உரிமையாளருக்கு தங்க மோதிரம்.
சூப்பர்யா, அழகையா. காளை வெற்றி பெற்றது.
மாடை விரைவா அவுத்து விடுங்க.
ஒரு ஆள் பிடி, பிடிச்சா சைக்கிள். சூப்பர்யா, அழகா தம்பி பிடிச்சுக்க. எந்த டோக்கன் கரெக்டா வச்சுக்கோ. சூப்பர் மாடு திரும்பி பாக்குது, சுத்தி பாக்குது, யாரா இருக்கீங்கன்னு பாக்குது. பாருப்பா பாருப்பா, அழகுடா தம்பி. ஒரு ஆள் தொட்டு பாரு தம்பி. அந்த மாட்டை ஒரு ஆள் தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு மோதிரப்பா. பாட்டுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்படுகிறது. வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu இல் சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
அந்த பையனுக்கு ரெட் கிராஸ் கொஞ்சம் வந்து வந்து போங்க தம்பி. அந்த மாட்டு உரிமையாளர் தயவு செய்து கூப்பிடுங்க. மாண்புமிகு முதல்வர்கிட்ட வந்து போய்ங்க, அந்த பரிசை வாங்கிங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் அவங்களுக்கு வந்து பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தென் சென்னை எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் வளர்ப்பு காளை ஜேபிஆர் ரங்கசிங்கம். ஒரு ஆள் படி. சூப்பர் காளை ஆடடா ஆகா. காளை வெற்றி பெற்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கும் சைக்கிள். பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க வைப்பான். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, கொம்பு பிடிக்காத. சூப்பரா சூப்பரா, அழகுடா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். அடுத்ததாக திருச்சி துரைசாமி மாடு. பிடிப்பா ஒரு ஆளு, கொம்பை பிடிக்காத. அவ்வளவுதான் தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க வைப்போம். ஒரு ஆளு பிடிச்சா தங்கம், பிடிச்சா தங்கம். ஒரு ஆள் பிடிங்க. ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா. ஒரு ஆளு. வீரர் வெற்றி பெற்றார்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு பரிசாக வழங்கப்படுகிறது.
புதுக்கோட்டை.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடி பார்ப்போம். ஓஹா ஆகா அடடா, சுத்தி பாக்குது. யாரா வாங்கினான்னுது பாருங்க பாப்பா. யாரா ஒரு ஆள் தொட்டு பாரு பாப்பா. தொடுறா தம்பி, தொடுறா தம்பி, தொடுறா, ஒரு ஆள் தொடுறா. பழங்கானத்தம், பழங்கானத்தம் பாண்டி மாடு பிடி பாப்பா. ஒரு ஆளு பக்கத்துல போய் ஒரு ஆள் தொடு. காலை வெற்றி பெற்றது. அலங்காநல்லூர் நொண்டிசாமி மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் பிடிச்சி சைக்கிள் எடுத்து போ. ஆப்ரா சூப்பரா, அழகு மாடு சூப்பர். விட்டுறா தம்பி, இறுக்கி போடுறா தம்பி, விட்டுறாதா. சூப்பரா அழகுடா, விட்டுறாதா. கண்ணை முடிக்கிட்டானையா, கண்ணை முடிச்சு ஒரு தவு தவுலையே ஒண்ணு, அதுவும் பெறலுது. சூப்பர். நீ ஒரு தவு ரைட். வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான் தம்பி.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு.
இந்த வீரருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் பரிசினை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு பரிசாக வழங்கப்படுகிறது.
வாங்கப்பா, சீக்கிரம் வாங்க, பக்கத்துல வாங்க தம்பி. மாடு பிடிக்க வந்தா அங்க மூலையில போய் நிக்கிறீங்க. வாங்கப்பா, இந்த மாடை பிடிக்க பார்ப்போம். பிடிச்சு அலங்காநல்லூர் வீரத்தை காட்டுங்கப்பா தம்பி. மாடு உள்ளேயே முட்டுது, வாடிய தட்டுது. வெளியேத்துங்க அப்படியே. இந்த சைடு, இந்த சைடு கொஞ்சம் வேகமா வேகமா தம்பி. வெளியில இருந்து கொஞ்சம் கையை காட்டுங்கப்பா. அப்படியே திருப்பிடுங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான், திருப்பிடுங்க. சூப்பர். வாங்க பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா, அழகுடா தம்பி, விட்டுறாதடா, அழகுடா. மாடும் சூப்பரு, பிடிக்கிற வீரனும் சூப்பரு, விட்டுறாதடா. அழகுடா தம்பி, சூப்பரா, அழகுடா. நீ ஒரு தவு தான் இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் வழங்கும் மோதிரம்பா.
தங்க மோதிரம்
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம்பா. தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம் தம்பி. வீரன் வெற்றி பெற்றான் தம்பி, விட்டுருப்பா. ஏய் 227 கூப்பிடுறாங்க பாருங்க.
227 மாடுபிடி வீரர் அவர்களே, 227 சிறந்த மாடுபிடி வீரருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக.
யாருப்பா?
கமிட்டி பார்த்து சொல்லுங்க.
208.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
Correct correct. அடுத்ததாக விருதுநகர் மாவட்டம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.